एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमामि।
நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. நாவினுக்குகந்த நாமம் நம சிவாயவே. காமனை அழிக்கும் நாமம் நம சிவாயவே. காலனை உதைத்த நாமம் நம சிவாயவே. வாழும் வழி காட்டும் நாமம் நம சிவாயவே. பாழும் வழி ஓட்டும் நாமம் நம சிவாயவே.
அதீத பக்தி கொண்டிருந்த பிருங்கி முனிவர் வண்டாக மாறி சிவபெருமானை வலம் வந்து வணங்கி வந்திருந்தார். இதனால் கோபமுற்ற பார்வதி அவரை வண்டாக மாறுமாறு சபித்தார். அந்த சாபத்தை நீக்குமாறு இறைவியிடம் வேண்ட அவள் திருவண்டுதுறை கோயிலுக்கு வந்து அங்கே வண்டுறைநாதரை வணங்கி சாபமோசனம் பெறுமாறு அருளினார். அதன்படியே அவ்வாறு செய்தார் என்பது தல வரலாறு.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தேவார திருத்தலங்களை தரிசித்து வருகின்றோம். அந்த வகையில் ஒரு திருத்தலம் தான் திருவண்டுதுறையாகும். சிவபெருமானை மனிதர்கள் மட்டுமின்றி பல்வேறு உயிரினங்களும் வழிபாடு செய்து பேறு பெற்ற வரலாறுகள் உண்டு. அது மட்டுமின்றி முனிவர்கள் பல்வேறு உயிரினங்களின் வடிவங்களில் இறைவனை வழிபாடு செய்த அற்புத நிகழ்வுகளும் நடந்ததுண்டு. அப்படி பிருங்கி முனிவர் வண்டு உருவத்தில் இறைவனை வழிபட்ட ஸ்தலம்தான் இந்த திருவண்டுதுறை எனப்படும் திருவெண்துறையாகும். இது ஒரு அற்புத ஸ்தலமாகும். இந்த கோவில் திருஞான சம்பந்தர் தேவாரால் பாடல் பெற்ற காவிரி தென்கரை 112வது சிவஸ்தலமாகும். பிருங்கி முனிவர் என்பவர் சிவபெருமான் அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். இவர் சிவனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வழிபடக்கூடாது என்ற வைராக்கியத்துடனும் இருந்திருக்கிறார். இதை அறிந்த பார்வதி தேவி அம்முனிவரின் உடலில் சக்தியாக உள்ள ரத்தம், சதை ஆகியவற்றை நீங்கச் செய்தார். உடல் தள்ளாடிய நிலையிலும் சிவனை தொடர்ந்து வழிபாடு செய்தார் முனிவர். முனிவருக்கு உதவ எண்ணிய சிவன் அவருக்கு மூன்றாவதாக ஒரு காலையும் கைத்தடியும் கொடுத்து அருள் புரிந்தார். பார்வதி தேவி தானும் சிவனும் தனித்தனியாக காட்சியளிப்பதாலேயே முனிவர் சிவனை மட்டும் வழிபடுகின்றார். தான் சிவனுடன் சேர்ந்து இணைந்து காட்சியளித்தால் அவர் தன்னை வழிபட்டுத்தானே ஆக வேண்டும் என்ற கருதி சிவனை வழிபட்டு அவர் இடது பாகத்தை பெற்றார். அதன்படி அர்த்தநாரீஸ்வரராக அவர் காட்சியளித்தார். சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாதவர்களானார்கள் என்பதை உணர்ந்த முனிவர் வண்டு உருவம் எடுத்து அர்த்தநாரீஸ்வரர் திருமேனியில் ஒரு பாதியை துளைத்துக் கொண்டு சிவனை மட்டும் வணங்கினார். இதனால் கோபமடைந்த பார்வதி பிருங்கி முனிவரை வண்டு உருவாகவே இருக்கும்படி சாபமிட்டார். இதனால் மனம் வருந்திய முனிவர் சாப விமோசனம் வேண்டினார். மனமிறங்கிய பார்வதி தேவி, சக்தியின்றி சிவமில்லை, சிவனின்றி சக்தி இல்லை. திருவண்டுதுறை தலத்தில் எங்கள் இருவரையும் இணைத்து வழிபாடு செய்து சாப விமோசனம் பெறுக என்று அருள் புரிந்தார். அதன்படி பிருங்கி முனிவர் வண்டூரில் வழிபாடு செய்த ஸ்தலம் திருவண்டுதுறையாகும். வாருங்கள் அன்பரே, இப்படி ஒரு சிறப்பு பெற்ற இந்த திருத்தலத்தை தாங்களும் தரிசிக்க வேண்டும் அல்லவா? வாருங்கள். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆதியல் நாதிரையல் அனலாடிய ஆரழகல், ஆதியல் நாதிரையல் அனலாடிய ஆரழகல், பாதி ஓர் மாதினோடும் பயிலும் பரமா பரமல், பாதி ஓர் மாதினோடும் பயிலும் பரமா பரமல், போதியலும் முடிமேல் புனலோடரவம் புனைந்த, போதியலும் முடிமேல் புனலோடரவம் புனைந்த, வேதியல் மாதிமையால் விரும்பும் இடம் வெல்துறையே. வேதியல் மாதிமையால் விரும்பும் இடம் வெல்துறையே. வண்ணமர் வீணையினான் பரவி பணி தொண்டர்கள் தம் எண்ணமர் சிந்தையினால் இமையோர்க்கும் அறிவறி யான் பெண்ணமர் கூருடையான் பிரமல் தல இல் பலியான் விண்ணவர் தம் பெருமாள் விரும்பும் இடம் வெல்துறையே. திண்ணமரும் புரிசை வெள்துறை மேயவனை தன்னமரும் பொழில் சூழ் தருசல் பெயர் தல் தலைவன் எண்ணமர் பல் கலையான் இசை ஞானசம் பந்தன் சொன்ன பண்ணமர் பாடல் வல்லார் வினையாயின பற்றருமே வினையாயின பற்றருமே வினையாயின பற்றருமே.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே. சுரி குழற்பனை முளை மடந்தை சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சுரி குழற்பனை முளை மடந்தை பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பங்கைய தயனுமால் அறியா பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பங்கைய தயனுமால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில், நீதியே செல்வ திருப்பெருந்துறையில்.
இந்தியாவின் மீது படையெடுத்து வந்த சாளுக்கிய மன்னன் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி அழகில் மயங்கினான். அவன் தனது படையெடுப்பை முடித்துக்கொண்டு
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.